Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இதை நாலஞ்சு டைம் சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதோடவே பத்து பல் பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேருங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் தொக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம கழுவி வச்ச நெத்திலி கருவாடையும் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா கருவாடில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் இது வேகட்டும். பாருங்கள், தண்ணியெலாம் போய் நல்லா கருவாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சூடான சாதத்துலலாம் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.